ஸ்ரீ காமாட்சி அம்பாள் திருக்கோவில் ஐப்பசி பூர விழா வைபவம். க்ஷீரநதி எனும் பாலாற்றங்கரையில் எழுந்தருளியுள்ள அன்னைக்கு அவள் அவதரித்த திருநாளில் சங்கரமடத்திலிருந்து ஆயிரம் பால்குடங்கள் ராஜவீதி வழியாக வலமாக சுமந்து வந்து அன்னைக்கு நடைபெறும் பாலபிஷேகத்திற்கு சமர்ப்பித்தார்கள் பக்தர்கள். ஸ்ரீசக்கரம், பிலாகாசம், தபஸ் காமாட்சி, மூலவ காமாட்சிக்கும் குடம் குடமாக பாலபிஷேகம் நடைபெற்றது. பால் அபிஷேகத்தினால் நமது ஆயுள் விருத்தி அடைகிறது. சஹஸ்ரதாரையில் பாலபிஷேகத்தை பார்க்கும்போது பால் மழையில் தேவி நனைந்து கொண்டு அமர்ந்திருப்பது போன்ற அற்புதமான காட்சி நம் கண்முன்னே நிற்கிறது. அதோடு தேன், பழக்கலவைகள், தயிர், இளநீர், வாசனை திரவிய பொடி, கஸ்தூரி மஞ்சள், பன்னீர் கலந்த சுத்த சந்தனம், கலசாபிஷேகமும் சிறப்பாக நடைபெற்றது. அன்னையின் திருமேனி முழுவதும் சுத்தமான சந்தனத்தினால் நேர்த்தியான சந்தனக்காப்பு அலங்காரத்தில் வெண்பட்டு உடையுடன் வாசனை மலர் மாலைகளுடன் ஜொலித்தாள் தேவி. சந்தன திரவ திக்தாங்கி என்று போற்றுகிறது லலிதா சஹஸ்ரநாமம். அதாவது அரைத்த சந்தனத்தால் பூசப்பட்ட அங்கங்களை உடையவள் என்பது அதன் பொருள். அதோடு கண்ணாடியில் பிலாகாச தரிசனமும் காண்பிக்கப்பட்டது. பின்னர் உற்சவ அம்பாள் சிறப்பு அலங்காரத்துடன் அவதார மண்டபம் மூன்று முறை வலம் வந்து பின் மண்டபத்தில் எழுந்தருள அங்கே ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம், ஸ்ரீ லலிதா திரிசதி, ஸ்ரீ லலிதா அஷ்டோத்திர சதநாமாவளி, கட்கமாலா அர்ச்சனைகள், மங்கள வாத்தியங்கள் ஓர்புறம் முழங்க வாசனை மலர்கள் அன்னையின் திருவடிகளில் புஷ்ப மழையாக கூடை கூடையாக சமர்ப்பிக்கப்பட்டது. கதம்ப குசுமப்பிரியா, சாம்பேய குசுமப்பிரியா, பாடலி குசுமப்பிரியா, மந்தார குசுமப்பிரியா என போற்றப்படும் தேவிக்கு பன்னீர் ரோஜா, சாமந்தி, செண்பகம், மனோரஞ்சிதம், மல்லிகை, முல்லை, அலரி, ஜாதிமல்லி, ரோஜா, மரு, மருக்கொழுந்து, சம்பங்கி, விருட்சிப்பூ, தாழம்பூ, கடம்ப மலர்கள், அல்லிப்பூ, நீலோத்பலம் முதலியவைகளை கூடை கூடையாக ஏற்றுக்கொண்டாள் தேவி. பின் தீபாராதனை நடைபெற அன்னை தங்க ரதத்தில் எழுந்தருளி அற்புதமான காட்சி நல்கினாள்.